It's about சினிமாலைக்கு இந்த அப்படின்னு நினச்சி பார்க்க போகிற முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் 9ஓட ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. ஸோ இந்த வாரம் யார் எவிக்ட் ஆக போகிறா அப்படிங்கிறதுக்கான ஒரு அப்டேட் தான். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நாமினேஷன் லிஸ்ட்டில் இந்த வாரம் வந்து 8 பேர் வந்து இருந்தாங்க. ஸோ அதில் வந்து நம்ம ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தது வந்து பார்த்திங்கன்னா கலையரசன் தான் வந்து போவார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கலையரசனை தவிர யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னா ஆதிரை, அரோரா, துஷார், வியானா, அதுக்கப்புறம் ரம்யா, சுபிக்ஷா அண்ட் பிரவீன்ராஜ். ஸோ இவங்க தான் வந்து 8 பேர் வந்து அந்த நாமினேஷன் லிஸ்ட்டில் இருந்தது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கன்ஃபார்மாக வந்து கலையரசன் தான் போவார் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் எல்லார் மத்தியிலையும் இருந்தது. இப்போ ட்விஸ்டடாக வந்து பார்த்திங்கன்னா கலையரசனுக்கு அன்அஃபிஷியல் போல்லையும் வந்து நிறைய ஓட்டு இருந்தது பார்க்க முடிஞ்சுது. ஸோ இப்போ வந்திருக்க ஒரு அப்டேட் படி வந்து பார்த்திங்கன்னா ஆதிரை வந்து இந்த பிக் பாஸ் வீட்டிலேருந்து வெளியேற்ற போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நியூஸ் வந்து பார்க்க முடியுது. ஸோ ஆதிரையோட கேம் பிளே வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் வீக் வந்து பயங்கரமாக வந்து இருந்தது. ஸோ பிக் பாஸே எதிர்த்து கேட்குறாங்க, பிக் பாஸே எடுத்து கேள்வி கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக பாராட்டியிருந்தாங்க. அந்த ஒரு நாமினேஷனில் வந்து எதுக்காக திவாகர், கலையரசன் இந்த மாதிரியான ஆட்களை வந்து உள்ளே எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கொஷின் பண்ணதில் அவங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட் வந்தது. இவங்க வந்து பயங்கர போல்டான பிளேயராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு போக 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 வந்து பார்த்திங்கன்னா எஃப்ஜே கூட வந்து நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ எஃப்ஜே என்ன தான் விலகி போனாலும் இவங்களே போய் நிறைய எஃபோர்ட் போட்டு பேசுகிற விஷயங்கள், அதே மாதிரி எஃப்ஜே வந்து பேசலைன்னா இவங்க கோவப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இவங்களுக்கு வந்து பயங்கர நெகட்டிவாக போச்சு. ஸோ இவங்களோட கேமுமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து மாறுதே அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இருந்தது. ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் சீசனில் இருந்த பூர்ணிமாவோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஸோ பூர்ணிமா வந்து பார்த்திங்கன்னா எலிமினேட்டெல்லாம் வந்து ஆகலை, அவங்க வந்து பணம் புட்டி எடுத்து தான் வந்து வெளியே போனாங்க. நம்ம எல்லாருமே வந்து பார்த்துருந்தோம். பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக இப்போ ஆதிரை வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு 2 வீக்ஸ்லேயே வந்து வெளியே போகிறது வந்து ஒரு பெரிய ஒரு ஷாக்காக இருக்கும்னு நினைக்கிறேன் அவங்களுக்கு. ஸோ இப்போது ஆதிரையோட எவிக்ஷனை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.